சூரியன் மற்றும் அதன் அருகே அல்லது தொலைவில் உள்ள கிரகங்களின் அமைப்பை கொண்டு வானவியல் அறிஞர்கள் ஹோரைகளை உருவாக்கினர். நவகிரகங்களில் ராகு, கேது நீங்கலாக மற்ற ஏழு கிரகங்களுக்கு மட்டுமே ஹோரை எனும் நேரம் பார்க்கப்படுகிறது. கிரகங்கள் நாள்தோறும் இரண்டரை நாழிகை, அதாவது ஒரு மணி நேரம் ஒவ்வொரு ராசியிலும் தங்கி வலம் வரும். இதை அடிப்படையாக கொண்டு ஹோரை நேரம் கணிக்கப்படுகிறது. சந்திரன், புதன், குரு, சுக்கிர ஹோரைகள் சுபமானவை என்றும், சூரியன், செவ்வாய், சனி ஆகியன அசுப ஹோரைகள் என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கான தனித்தனியான பலாபலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. உதாரணமாக குரு மற்றும் சுக்கிர ஹோரைகள் எல்லா வகையான சுப காரியங்களுக்கும் உகந்தவை. வியாபாரம், விவசாயம் செய்யவும், ஆடை ஆபரணம் வாங்கவும், வீடு மனை வாங்கவும் விற்கவும் உகந்த நேரம். இந்த நேரத்தில் காணாமல் போன பொருட்களை பற்றி வெளியில் சொன்னாலே போதும், உடனே கிடைத்துவிடும். அதேபோல் சனி ஹோரையில் ஒருவர் தனது கடனை அடைத்தால் அவர் மீண்டும் கடன் வாங்குவதற்கான சூழல் ஏற்படாது என ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. சூரியன் ஹோரையில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வழக்கு தொடர்பான விஷயங்களில் மேற்கொள்ள சிறப்பானதாக இருக்கும் என்கின்றனர். மனித வாழ்வில் ஹோரைகளின் பங்களிப்பு முக்கியமானது. நம்மை அறியாமலேயே ஹோரைகளின் கதிர்வீச்சை உணர முடியும். அதை உணர்ந்து நடப்பதன் மூலம் நலன் பெறலாம் என்று நம்பப்படுகிறது.